Don தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு நாள் ஒரு கணவனும் மனைவியும் சுவாரஸ்யமான ஒரு சம்பாஷணையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இருவரும் மிகவும் அன்பானவர்கள், ஒருவரை ஒருவர் புரிந்து வைத்திருப்பவர்கள், ஒருவருக்காக ஒருவர் விட்டு கொடுப்பவர்கள், மிக மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு வருபவர்கள். அவர்களது வாழ்க்கையிலே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் இந்த கணவனுக்கு ஒரு குணம் இருக்கின்றது. எந்த நாளும் மற்றவர்களை கிண்டல் அடித்து கதைப்பது அவரது வழக்கமாக இருந்தது. அவரது நண்பர்களாக இருந்தாலும் சரி, இணைந்து பணியாற்றுபவர்களாக இருந்தாலும் சரி, உறவினராக இருந்தாலும் சரி, அல்லது அவரது சகோதரர்களாக இருந்தாலும் சரி, அல்லது தன்னுடைய மனைவியாக இருக்கட்டும், எல்லோரையும் கிண்டல் அடித்து கதைப்பதில் அவர் மிகவும் வல்லவராக இருந்தார். அவர்கள் சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை அவர் வேறு மாதிரி பயன்படுத்தி அவர்களை கிண்டல் அடிப்பது அவரது வழமை. கேட்பவர்களுக்கு சில வேளையில் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். அவரது அந்த கிண்டல்கள் நையாண்டிகள் கேட்பவர்களுக்கு சில வேளையில் மகிழ்ச்சியாக இருக்கும். சில சந்தர்ப்பங்களிலே கோபத்தை ஏற்படுத்துவதாகவும் இருக்கும். ஆனால் அதை பற்றி அவர் பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை. என்னுடைய வளமை இதுதான், என்னுடைய பாணி இதுதான் என்பது போல அவர் மற்றவர்களை கிண்டல் அடிப்பதையே தன்னுடைய ஒரு பொழுதுபோக்காக கொண்டிருந்தார். இவ்வாறு இருக்கையிலே இந்த கணவனும் மனைவியும் இன்றைய தினம் மிக சுவாரஸ்யமாக ஏதோ விடயங்களை கதைத்துக் கொண்டிருக்கும் பொழுது திடீரென இந்த இறப்பின் பின்னர் என்ன நடைபெறும் என்பது தொடர்பாக அவர்களது அந்த விவாதம் அல்லது அந்த பேச்சுவார்த்தை திரும்புகின்றது. உடனே அந்த கணவன் சொல்கின்றார், நான் இறந்ததும் நேரடியாக சொர்க்கத்துக்கு சென்று விடுவேன் என்று சொல்கின்றார். உடனே மனைவி கேட்கின்றார், அப்படியானால் நான் இறந்தால் நான் எங்கே செல்வேன் என்று சொல்லி கேட்கின்றார். கேட்டதும் இந்த கணவனுடனே கொஞ்சம் கூட யோசிக்காம சொல்கிறார், நீ இறந்ததும் நீ நரகத்திற்கு சென்று விடுவாய் என்று சொல்லி. மனைவிக்கு இப்பொழுது கொஞ்சம் மன வருத்தமாகவும் இருக்கின்றது. தன்னுடைய கணவன் தன்னை இவ்வாறு சொல்கிறானே, தான் மாத்திரம் சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும், தன்னுடைய மனைவி நரகத்துக்கு செல்ல வேண்டும் என்கின்ற இந்த ஆண்களுக்கான இந்த மனோபாவத்தில் இந்த கணவன் இருக்கின்றானே என்கின்ற ஒரு மன வருத்தம் இந்த மனைவிக்கு இருக்கிறது. இருந்தாலும் அதை கட்டுப்படுத்தி கொண்டு இந்த கணவனை மீண்டும் ஒரு கேள்வி கேட்கின்றால், சொர்க்கத்திலே என்ன விடயங்கள் அங்கே உங்களுக்காக இருக்கும்? உடனே இந்த கணவன் சொல்கின்றான், சொர்க்கத்திலே பல தேவதைகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் எல்லோரும் என்னை வரவேற்பார்கள், உபசரிப்பார்கள், நான் அங்கே மிக மகிழ்ச்சியாக வாழ்வேன் என்று சொல்கின்றார். உடனே மனைவி கேட்கின்றாள், அவ்வாறானால் நரகத்திலே யார் இருப்பார்கள், அங்கே என்ன விடயங்கள் எனக்காக காத்திருக்கும்? உடனே இந்த கணவன் தன்னுடைய வளமையான இந்த கிண்டல் அடிக்கின்ற பாணியிலே, நரகத்திலே ஏராளமான குரங்குகள் இருக்கின்றன, அந்த குரங்குகள்லாம் உன்னை வரவேற்கும் என்று சொல்லி இந்த கணவன் சொல்கின்றான். சொன்னது இந்த கணவ இந்த மனைவி சிறிது நேரம் யோசித்து விட்டு சொன்னால், உண்மையிலே நீங்கள் கொடுத்து வைத்தவர் தான் என்று சொல்லிவிட்டு ஒரு நமட்டு சிரிப்பு சிரிக்கின்றார். கணவனுக்கு அவள் சொன்னது புரியவில்லை. நீ என்ன சொல்கிறாய் என்று கேட்கின்றார். உடனே அவள் சொல்கின்றாள், நீங்கள் பூமியிலே வாழும் பொழுதும் தேவதையுடன் வாழ்ந்தீர்கள், இறந்த பின்னரும் தேவதைகளுடன் வாழப்போகிறீர்கள். ஆனால் ஆனால் நானோ பூமியிலேயும் அவ்வாறு தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன், இறந்த பின்னரும் சொர்க்கத்திலே குரங்குகளுடன் வாழப்போகிறேன் என்று சொன்னதும் இந்த கணவனுக்கு தன்னுடைய மனைவியின் புத்திசாலித்தனம் அப்போதுதான் புரிந்து வெட்கி தலைகுனிந்தார். நேயர்களே, இந்த கதையும் கதை இந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். சில சந்தர்ப்பங்களிலே நாங்களும் இப்படித்தான் மற்றவர்களை முட்டாளாக்குகின்றோம் என்று எண்ணிக்கொண்டு அவர்களிடம் வாயை கொடுத்து நாங்கள் மாட்டுப்பட்டு கொள்வதும் உண்டு என்கின்ற பாடத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.